தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் 18 மேல்கணக்கு நூல்களை, அதாவது 10 பாட்டும் 8 தொகையும் 18 மேல்கணக்கு அப்படின்னு சொல்லப்படும். அதில் 8 தொகையில் ஏழாவதாக அமைந்திருக்கின்ற அகநானூற்றை நாம் இன்றைக்கு அறிமுகமாக பார்க்க போகிறோம். சரி, agananooru அப்படிங்கிற பெயரை சொன்னால் உங்களுக்கு அதுலேயே பேரிலேயே ரெண்டு விஷயங்கள் புரிப்படும். என்னென்னா, இது அகத்திணை சார்ந்த நூல் அப்படிங்கிறதும் 400 பாடல்கள் உடையது அப்படிங்கிறதும். இந்த 400 பாடல்களோட கூட ஒரு பாடல் கடவுள் வாழ்த்து பாட்டு, அது பாரதம் பாடிய பெருந்தேவனார் பின்னால் பாடி சேர்த்தது. ஆக 400 பாடல்கள் கடவுள் வாழ்த்தோடு 401. சரி, அகத்திணை சார்ந்தது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அகத்திணை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இதை இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடுறேன். agam அப்படிங்கிறது ஒரு தலைவனும் தலைவியும் ஒருவர் மீது ஒருவர் காதல் கொண்டு அவர்கள் வாழ்கிற அந்த காதல், களவு, கற்பு இந்த எல்லாம் சேர்ந்தது. அவர்கள் ஒருவருக்காக ஒருவர் உருகுவது, காத்திருப்பது, பிரிந்தால் வருத்தமடைவது, இவையெல்லாம் அதில் அடங்கும். இதுதான் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை agam அப்படின்னு சொல்லப்படும். இந்த அகத்திணை சார்ந்தது தான் இந்த agananooru அப்படிங்கிறது. பிற எல்லாமே புறத்திணையில் வந்துடும். புறம் என்பது என்னன்னா போர், கொடை, இதெல்லாம் புறத்தில் வரும். agam தவிர மீதி எல்லாமே புறத்தில் வரும். சரி, இப்போ இந்த agananooru அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு ஏன் அகநானூறுன்னு பேர் வந்தது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த Ettuthogai நூலில் இது மட்டும் இல்லை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, இதுவும் agam சார்ந்த நூல் தான். ஆனால் அது எதுக்குமே இவங்க agam அப்படிங்கிற பேர் கொடுக்கல. இந்த அகநானூறுக்கு மட்டும்தான் agam, agananooru அப்படின்ற பேர் வந்திருக்குது. எதனால் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா பெயரிடும் பொழுது, அது தொகுக்கும் பொழுது, பெயரிடும் பொழுது பிறவற்றுக்கு எப்படி பெயர் விட்டாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இப்போது பார்த்தோன்னா குறைந்த அடிகளை உடையது குறு அப்படிங்கிற அடைமொழியோட வந்திருக்குது. இப்போ இந்த குறுந்தொகை அப்படின்னா அதோடைய சிற்றடி 4 அடியும் பேரல்லை 8 அடியும் இருக்கும். இதுவே ஐங்குறு நூறு, அதுக்கும் குறு அப்படிங்கிற அடைமொழி இருக்குது. அதுக்கு சிற்றலை 3, பேரெல்லை 6. ஆக குறுகிய அடிகளை உடையது அப்படிங்கிற காரணத்தினால குறுந்தொகை அப்படின்றது அழைக்கப்பட்டது. அதே போல் ஐங்குறு நூறு அப்படிங்கிறதும் குறுங்கிற அடைமொழியோட வந்தது. அதுவும் குறுகிய அடைமொழிங்கிறதுனால அந்த பெயர் கொடுத்துட்டாங்க. இவை சிறப்பாக அதற்கு பெயர் அமைந்ததுனால அதற்கு agam அப்படிங்கிற பெயர் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படலை. நற்றிணை, இந்நற்றிணைக்கு எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் agam சார்ந்த நூல் தான். ஆனால் சிற்றெல்லை 9, பேரெல்லை 12, அதாவது இந்த இரண்டுக்கும் இடைப்பட்டு இருக்குது. அது அதாவது ரொம்ப பெருகி அதாவது பேரெல்லை அதிகமாக உடையது அப்படின்னு சொல்ல முடியாது, குறுகியது அப்படின்னு சொல்ல முடியாமல் இடைப்பட்டு இருக்குது. ஆனால் அதற்கு நற்றிணை அப்படின்னு ஏன் பேர் வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ தொல்காப்பியம் இலக்கணத்தின் மூலமாக 7 திணை குறிப்பிடுறாங்க. என்னன்னா கைக்கிளை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை அப்படின்னு 7 இருக்குது. 7 திணையிலையும் அவங்க முதல்ல இருந்த கைக்கிளையையும் ஏழாவதாக இருக்கிற பெருந்திணையையும் விட்டுட்டாங்க. ஏன்னா தமிழறிஞர்கள் அதை சிறப்பாக கருதவில்லை. ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், இருந்தாலும் இப்போ agananooru பற்றி பேசுகிறதுனால திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா கைக்கிளை அப்படிங்கிறது ஒரு தலை காதல் அல்லது காமம். அதாவது ஆணோ பெண்ணோ ஒருவர் இன்னொருவர் மீது காதல் கொள்வது, ஆனால் இன்னொருவருக்கு அவர் மீது காதல் இல்லை அப்படின்னு இருக்கிறது. இதை சிறப்பாக கருதவில்லை தமிழ் முன்னோர்கள். அதை போலவே அந்த பெருந்திணை அப்படிங்கிறதும் பொருந்தா காதல் அப்படின்னு சொல்லப்படும். அது வயது முதிர்ந்த, வயது முதிர்ந்த அப்படின்னா இருவரில் ஒருவருக்கு வயது வித்தியாசம் அதிகமாக இருந்ததுன்னா அப்படி சில வரையறைகள் இருக்குது, தொல்காப்பியம் வகுத்த வரையறைகள். அதற்குள்ளார நம்ம போக வேண்டாம். ஏன்னா கைக்கிளையையும் பெருந்திணையையும் நம்ம விட்டுடலாம். இப்போது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதை மட்டும் சிறப்பாக ஏன் கருதினார்கள் அப்படின்னா, ஒருவரோடு ஒருவருக்கு இருந்த அந்த அன்பு என்பது அடிநாதமாக அதில் இருக்குது. ஒருத்தருக்கு மட்டும் அன்பு இருந்தால் போதாது, மனம் ஒத்து இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அவங்க. அதனால் இந்த அன்பின் ஐந்திணை அப்படின்னு அழைக்கிறாங்க. அதனாலேயே இதற்கு நற்றிணை அப்படின்னு பேர். பொதுவாக இது எல்லாத்துலேயுமே, எல்லா அகப்பாடல்கள்லையுமே, அதாவது agananooru அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த கைக்கிளை பெருந்திணை பாட்டு ரொம்ப அதிகமாக இல்லை, ஏதாவது ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்கும், அவ்வளோதான். பொதுவாக பாடல்கள் எல்லாமே இந்த 5 திணைகளுக்குள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைக்குள்ளார வந்துடும். அப்போ அது நற்றிணை அப்படின்னு நல்ல அப்படிங்கிற அடைமொழி கொடுத்துருக்குறாங்க. குறுந்தொகைக்கும் நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற அடைமொழி உண்டு. அப்போ இதற்கெல்லாம் பேர் இப்படி அமைஞ்செடுத்து இவையும் அகம் சார்ந்த நூலாக இருந்த போதிலும் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு அப்படின்னு இந்த ஐங்குறு நூறுல 100 பாடல்கள், 5 குறுகிய 100 பாடல்கள் அப்படிங்கிற சிறப்பான தலைப்பும் அமைஞ்சிருச்சு. சரி, இன்னொன்று கலித்தொகை இருக்குது. இந்த கலித்தொகைக்கு ஏன் வந்து இவங்க அகம் அப்படிங்கிற பேர் கொடுக்கலன்னா, அவை எல்லாமே கலிப்பாக்களால் ஆனதுங்கிறதுனால கலித்தொகைன்னு கொடுத்துட்டாங்க. அதுவே சிறப்பான பெயராகியும் அது தனித்துவமாக அதை காட்டுறதுனா இருக்கிறதுனால அதுக்கு வேற பேர் தேவை இருக்கல அவங்களுக்கு. சரி, இப்போது இதில் இன்னொன்று என்ன பார்க்கணுன்னா, இந்த அகநானூற்றுக்கு இன்னும் பேர் இருக்குது. எப்படின்னா நெடும்பாட்டு அப்படிங்கிற பேரும் இருக்குது, nedunthogai அப்படிங்கிற பேரும் இருக்குது. nedunthogai அப்படிங்கிற பேர் வேறு எதுக்கும் இல்லை. எதனால் அப்படின்னு பார்க்கணும். இந்த நெடுந்தொகைங்கிறது அடிகளை கொண்டு அளந்து கொடுக்கப்பட்ட பெயரா அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம பார்க்கலாம். இப்போது எல்லா தொகை நூல்களை நம்ம பார்க்கும் பொழுது நற்றிணை 9லேருந்து 12க்குள்ளார அப்படின்னு சொன்னேன் அடிகள். அப்போது அது இடையில தான் இருக்குது, ரொம்ப அதிக அடிகளும் இல்லை குறைந்ததும் இல்லை. அப்போ அதை விட்டுடலாம், அது நெடுந்தொகை இல்லை. அதே போல் குறுந்தொகைங்கிறது குறுகிய அடிகளை உடையது, ஐங்குறு நூறு குறுகிய அடிகளை உடையது, அதற்கும் நெடுங்கிற பேர் கொடுக்க முடியாது. கலித்தொகைக்கு 80 அடி இருக்குது பேரெல்லை, அதுக்கு ஏன் கொடுக்கலை அப்படின்னா அது கலிப்பாக்களானதுன்னு அதையும் விட்டுட்டாங்க. அப்போது இந்த அகம் சார்ந்த தொகை நூலில் அதிக அடி உடையது அப்படின்னு பார்த்தா இந்த agananooru அப்படின்றது இதற்கு நெடுந்தொகை அப்படின்ற பேர், நெடும்பாட்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. Nedunthogai 400 அப்படிங்கிறதும் இதுக்குரிய பெயர் தான், அகப்பாட்டுங்கிறதும் இதுக்குரிய பெயர் தான். இப்போ புறம் சார்ந்த இதுக்கு கொடுத்துருக்கலாமே நெடுந்தொகை அப்படின்னு யோசிக்கலாம், ஆனால் கொடுக்கலை. ஏன்னா பரிபாடல் அப்படின்னு வரதுக்கு அதிக அடி அதிக எல்லை அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு 22 அப்படின்னு அந்த பாட்டுக்கு இருக்குது. இல்லை 22ல் 400 அடி வந்து பேரெல்லையாக இருக்குது. 400 அடிகளுடைய பாடல் கூட இருக்குது, அதுக்கு கொடுக்கல. ஏன்னா அது குதிரை போல நடை, பரிபாடல் அப்படின்னு சொல்கிறோம்ல, குதிரை எப்படி நடக்குமோ அதை போன்ற நடை உடையதுங்கிறதுனால அதுக்கு பரிபாடல் அப்படிங்கிற ஒரு சிறப்பான பேர் அமைஞ்சிருச்சு, அதுக்கு கொடுக்கல. சரி, பதிற்று பத்துங்கிறது 5 சேர மன்னர்களை பற்றி பேசப்படுவது, அதில் சில பாடல்கள் 57 அடி இருந்தாலும் அதுக்கும் கொடுக்கல. புறநானூற்றில் 4லிருந்து 40, அதாவது சிற்றெல்லை 4, பேரெல்லை 40. ஆனால் இந்த agananooru சிற்றெல்லை 13, பேரல்லை 31 இருந்தாலும் அதுக்குத்தான் நெடுந்தொகை அப்படின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க. இதில் சில தமிழறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வெறும் அடிகளை கொண்டு கொடுக்கப்பட்ட பேர் இல்லை, அந்த பாடலுடைய சிறப்பு கருதியும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இது 400 பாடல்களை உடையது அப்படிங்கிறதும் இதற்கு நெடுந்தொகை என்று பேர் கொடுத்தாச்சு அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொள்ளணும். சரி, இப்போ இந்த நெடுந்தொகை என்று சொல்லப்படுகிற இந்த அகநானூற்றை பாடியவர்கள் யார் அப்படின்னா 145 புலவர்கள், வேறு வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த புலவர்கள். இதில் பல பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அந்தணர்கள் இருக்கிறாங்க, இடையர்கள், பிறகு அரசர்கள் இருக்கிறாங்க, எயினர் அப்படின்னு சொல்லப்படுறவங்க இருக்கிறாங்க, இப்படி பல பேர் இருக்கிறாங்க. இதில் பொற்கொல்லர், வணிகர், வேளாளர் இவங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க. சரி, இதை தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார் அப்படிங்கிறது ஒன்று வருது. இதை தொகுத்தவர் அப்படிங்கிறவர் மதுரை உப்பூரிக்குடி கிழார் மகனார் உருத்திரசன்மன் அப்படின்றவர். தொகுப்பித்தவர் யாருன்னா பாண்டியன் ukkiraperuvazuthi அப்படிங்கிற ஒரு அரசன் தொகுத்திருக்கிறான். சரி, இந்த அகநானூற்றை தொகுத்தது, அதை பகுத்தது அதெல்லாம் பார்த்தோன்னா இதை பற்றி ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடல் அதுக்கு பாயிரமாக, அதாவது பின்னாடி வந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த காலகட்டத்திலேயே வாழ்ந்திருக்கலாம் அவர். அவர் யாருன்னா இடையள நாடு மணக்குடியான் பால்வண்ணத்தேவனான villavatharaiyan. மிகப்பெரிய பேராக இருக்குல்ல, இன்னொரு தடவை சொல்கிறேன். இடையள நாட்டு மணக்குடியான் பால்வண்ணத்தேவனான villavatharaiyan அப்படிங்கிற ஒருத்தர் பின்னாடி Nedunthogai அகவல் அப்படின்ற ஒரு பாட்டு எழுதினார். இதை ஆசிரியப்பாவில் தான் எழுதினார் அவர். அந்த பாட்டில் இந்த அகவல், அதாவது agananooru எப்படி தொகுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியெல்லாம் இருக்குது. அதாவது இது பாண்டியனுடைய அவையில் தொகுக்கப்பட்டது அப்படிங்கிறத அது சொல்லுது. அடுத்தது இது 3 பகுதிகளாக தொகுக்கப்பட்டது அப்படின்னு யார் தொகுத்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லுது. அதை நான் சொன்னேனே ஏற்கனவே, உருத்திர சன்ம அப்படிங்கிறவர் மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மன்கிறவர் தொகுத்தார் அப்படின்னு சொன்னேன். உக்கிர பெருவழுதிங்கிற பாண்டிய மன்னன் தொகுப்பித்தான் அப்படின்னு சொன்னேன். இது எல்லாமே அந்த பாடலில் செய்தியாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதை 3 பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. இந்த பிரிப்பில் தான், அதாவது இது 3 பகுதி எப்படி பிரித்தாங்க அப்படிங்கிறது பிற தொகை நூல்களை பிரித்ததுக்கும் இதுக்கும் ஒரு மிகுந்த வேறுபாடு இருக்குது. எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சில பாடல்களை திணை வகையால் பிரிப்பாங்க, சில பாடல்களை எண்ணிக்கை மூலம் பிரிப்பாங்க. எப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஐங்குறு நூறு வச்சுக்கோங்க. அந்த ஐங்குறு நூறில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை 5 ஒவ்வொன்றுக்கும் 100 100 பாட்டு. அது ஒரு புலவர் பாடியிருக்கிறாரு. அப்படி திணை வாயிலாக பிரித்தாலும் எண்ணிக்கை 100 100 அப்படின்றது இருக்குது. அதே போல் கலித்தொகை அப்படிங்கிறது குறிஞ்சி கலி, முல்லைக்களி, மருதக்களி அப்படியெல்லாம் பிரிச்சிருக்காங்க. அப்படி திணை சார்ந்தோ இல்லை எண் சார்ந்தோ பிரிச்சிருப்பாங்க. ஆனால் இதை எப்படி பிரித்தார்கள் அப்படின்னா, நடை. நடை அப்படிங்கிறது என்ன? இப்போது நீங்கள் ஒரு எழுத்தாளர் கதை எழுதுறாருன்னு வச்சுக்கோங்க, அதை எப்படி சொல்லுவீங்க நீங்கள்? அவருடைய எழுத்து நடையானது மெல்ல போகிற நடை, தாமதமான நடையை உடையவர் அப்படின்னு சொல்லலாம். அவருடைய எழுத்து நடை சுவாரஸ்யமாக இருக்கும், மிகுந்த வேகமான நடை அப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது நுட்பமாக நம்ம கவனிக்கிற ஒரு விஷயம். அதை போலவே இந்த பாடல்களையும் தொகுத்திருக்கிறாங்க. அது 1லிருந்து 120 பாடல்கள் வரைக்கும் களிற்று யானை நிரை அப்படின்ற பேர் கொடுத்துருக்காங்க. அந்த களிற்று யானை நிரை அப்படின்னா என்ன அப்படின்னா, யானைகள், களிறுனா யானை, யானைகளின் அணிவகுப்பு, பெருமிதமான அணிவகுப்பு போல இருக்குமா இந்த 1லிருந்து 120 பாடல்கள் வரைக்கும். அதனால இதுக்கு களிற்று யானை நிரை அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. 121லிருந்து 300 வரைக்கும் மணிமிடை பவளம் அப்படின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீலமணியையும் பவளத்தையும் மாற்றி மாற்றி கட்டினால் எப்படி இருக்குமோ அப்படி அப்படின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க இந்த நடைக்கு. அதாவது ஈரின நடை, ரெண்டு விதமாக மாற்றி மாற்றி வருவது போல இருக்கும் போல இருக்கு. அடுத்து மூன்றாவது 301லிருந்து 400 வரைக்கும் உள்ள பாடலை நித்திலக்கோவை, அதாவது முத்துக்களாலான ஒரு மாலை அப்படிங்கிற பேர், நித்திலக்கோவை அப்படின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க. இப்படி 3 பகுதியாக இந்த Agananooru பிரிக்கப்பட்டிருக்குது. சரி, பாட்டை இப்படி பிரிச்சுட்டாங்க. ஆனால் திணை வகையாக எப்படி அதை அறிந்து கொள்ளுவது அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே தான் இப்போ மற்ற தொகை நூல்கள்லையுமே ஒன்று ஒன்று என்னென்ன திணைன்று சொல்லப்பட்டிருக்கும். அதே போல் இதில் எப்படி இதில் பாடின புலவர்கள் 145 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்னென்னா இதை விட அதிக எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில மாற்றங்களோடு இருக்குது அது. இப்போது இதை எப்படி இந்த திணை வகையாக இதை பகுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோன்னா அது ஒரு மிக சுவாரஸ்யமான ஒன்று. எப்படின்னு பார்க்கலாம். இவர் எழுதுனா பாட்டில் இருந்து தான் பார்க்க போகிறோம். வியமெல்லாம் வெண்தேர் இயக்கம் அப்படின்னு ஆரம்பிக்கிற ஒரு பாட்டு. வியம் அப்படின்னு சொன்னால் ஒற்றைப்படை எண் அப்படின்னு பொருள். அதாவது ஆடு நம்பர்ஸ் 1 3 5 7 9 அப்படின்னு ஆடு நம்பர்ஸ், ஒற்றைப்படை எண் இருக்கு இல்லையா? அந்த ஒற்றைப்படை எண்ணில் முடிகிற பாட்டெல்லாமே பாலைத்திணை சார்ந்ததான். ஏன்னா வெண்தேர் இயக்கம், வெண்தேர் என்பது கானல் நீரை குறிக்குது. பாலைவனத்தில் தான் அந்த வெப்பத்தில் கானல் நீர் இருக்கும். அதனால வியமெல்லாம் வெண்தேர் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 1 3 5 7 9 முடிகிற பாட்டு எல்லாமே பாலைத்திணை, அதாவது பிரிவும் பிரிவின் நிமித்தமும் அப்படின்னு சொல்லப்படுகிற பிரிவு பற்றி பேசுகிற பாட்டு. அவை எல்லாமே இந்த எண்ணில் முடியும். அடுத்து கயமலர்ந்த தாமரை ஆறாக அப்படின்னா இங்கே கயமலர்ந்த தாமரை அப்படிங்கிறது மருதத்தை குறிக்குது. தாமரை என்பது மருத நிலத்தில் மலரக்கூடிய ஒரு மலர். ஆக ஆறுல முடிகிறது ஆறாக அப்படின்னு ஆறுல முடிகிறது மருதத்திணையாம். அடுத்து தகைப்பெரி காமர் நறுமுல்லை நான்காக நாட்டி. காமர் நறுமுல்லை அப்படின்னு முல்லைத்திணை எது அப்படின்னா நான்கில் முடிகிறதான். நான்கிலே முடிகிறது முல்லைத்திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வெறிமாண்ட எட்டும் இரண்டும் குறிஞ்சியா. வெறிமாண்ட அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த குறிஞ்சி மலைப்பகுதியில் முதல் குறிஞ்சி திணையில தான் வேலன் வெறியாட்டு எல்லாம் நடக்கும். அதாவது தலைவி தலைவனை எண்ணி மனம் வருத்தப்படும் போது அவளுடைய மாறுபாடு கண்டு கவலைப்பட்ட தாய் வந்து வேலன் வெறியாட்டு நிகழ்த்தி அவளுக்கு ஏதோ பிடித்திருக்கிறது, அணங்கு பிடித்திருக்கிறது அப்படிலாம் செய்வாங்க. என்னன்னு பார்ப்பாங்க. அதுக்கு வெறி அப்படின்னு சொல்கிற பேர். வெறிமாண்ட அந்த எட்டும் இரண்டும், எட்டாம் எண்ணும் இரண்டாம் எண்ணும் முடிகிற பாடல்கள் எல்லாமே குறிஞ்சி திணையில் அமைந்திருக்குது அப்படின்னு சொன்ன. குட்டத்து இவர் திரை பத்தா இயற்படையாத்தான். குட்டம் அப்படின்னு சொன்னால் கடலை குறிக்குது. இங்கே திரைனா அலைக்கடலை குறிக்குது. அது 10, 10ல் முடிகிறது எல்லாமே நெய்தல் திணையில் வந்திருக்கான். ஆக இதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒற்றைப்படை எண்ணில் முடிகிறதெல்லாம் பாலை திணை, 2 8ல் முடிகிறதெல்லாம் குறிஞ்சி, 6ல் முடிகிறது மருதம், 4ல் முடிகிறது முல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் நெய்தல் அப்படிங்கிறது 10, 10 20 அப்படி வரதெல்லாம் நெய்தல். இந்த நெய்தலில் 40 பாட்டு, அதாவது எல்லாத்துலேயுமே 40 பாட்டு தான். குறிஞ்சியில் 80 பாட்டு.
பாலைத்திணையில தான் அதிக பாட்டு, 200 பாட்டு பாலைத்திணை. பாலையில் 200, குறிஞ்சியில் 80, மீதியெல்லாம் 40 40 பாட்டு எழுதியிருக்கிறாங்க. இப்படி ஒரு வித்தியாசமான பகுப்பு முறை வேறு எந்த தொகை நூல்கள்லையும் இல்லை. இதைத்தான் அப்படி வித்தியாசமாக பிரித்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போது இந்த அகம் சார்ந்த இந்த பாடல்களில் வெறும் அகம் பற்றிய செய்திகள் மட்டும்தான் இருக்குதா? அதாவது தலைவி தலைவன் காதல் களவு இது மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா இல்லை. புறம் சார்ந்த பல செய்திகளை சொல்லுது இந்த agananooru. புறம் சார்ந்த அப்படின்னு சொல்லும்போது பல போர்கள், சிற்றரசர்கள் பற்றி, அரசர்கள் பற்றி, அரசியல் செய்திகள், வரலாற்று செய்திகள், சமுதாயத்தில் ஏற்படுகிற மாற்றங்கள், அன்றைய நிகழ்வுகள், இவை எல்லாத்தையுமே இது சொல்லுது. மேலும் வாணிகம் எல்லாமே இதை பற்றி பேசுது. இதிகாச புராண பற்றியும் இது சொல்லுது. இவை சில முக்கியமான தரவுகளாக பதிவுகளாகவும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்னு உதாரணத்துக்கு நாம் பார்க்கலாம். இப்போ குட ஓலை முறை அப்படின்னு சொல்லப்படுகிற ஒன்று ஒரு பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த குட ஓலை அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஊர்காவல் தலைவர்களை நியமிக்கிறதுக்கு குட ஓலை முறை அப்படிங்கிற ஒன்று செய்யப்பட்டது. எப்படின்னா, ஒரு குடத்தில் கயறால் இருக கட்டி மூடி இருப்பாங்க. அதில் வந்து நிறைய பேருடைய பேர் எழுதின ஓலை இருக்கும். அதில் தேடி ஒன்றை எடுத்து அவர் யார் பேர் வருதோ அவரை ஊர் தலைவராக நியமிப்பார்கள் அப்படிங்கிற செய்தி ஒரு பாட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அது அகம் சார்ந்த பாட்டு, பாலைத்திணையில் வருது. என்ன அப்படின்னா, தலைவன் வந்து பாலை நிலத்தின் வழியாக தலைவியை பிரிந்து பொருள் தேட போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பருந்து பற்றி சொல்கிறான். பருந்து வந்து குடல்கள், அதாவது இறந்து போனவர்களுடைய குடலை பிடுங்கி எடுக்குமா. அது எப்படி இருந்ததுன்னா, அந்த குடவுல இருக்கிற அந்த குடத்தில் இருக்கிற ஓலையை எடுத்து இந்த தேர்ந்தெடுப்பதுக்கு செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு தான் இந்த குட ஓலை முறை அப்படிங்கிறத பற்றி குறிப்பிடுறான் அவன். அப்புறம் யவனர்களுக்கும் தமிழகத்துக்கும் உள்ள தொடர்பு பற்றி ஒரு பாடல் சொல்லுது. யவனர்கள் தமிழகத்திலே மரக்கலங்களை இயக்கினார்கள் அப்படிங்கிறது. அது சுள்ளியாறு அப்படின்னு சொல்லப்படுகிற பேரியாறு. இப்போ பெரியாறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பேரியாறு, அந்த ஆற்றிலே அவர்கள் மரக்கலங்களை இயக்கினார்கள் அப்படிங்கிற செய்தியும், அவங்க பொன்னை கொண்டு வந்து கொடுத்து விட்டு மிளகை பெற்றுக்கொண்டு போனார்கள் அப்படிங்கிறதும் ஒரு பாடலில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இதை பற்றி நான் விரிவாக தனியாக ஒரு காணொலியில் போடுறதுனால இன்னும் நான் இதை விரிவாக சொல்லலை, சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அடுத்து ஒரு பெண், ஒரு படகு எப்படி இருக்குதுன்னா மிகவும் பெரிய படகு, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் அப்படின்னு வர்ணிக்கிறார். அதாவது உலகமே புடைபெயர்ந்தார் போன்ற ஒரு வங்கம் அப்படின்னு கப்பல், ஒரு கப்பலை அப்படி வர்ணிக்கும் பொழுது அவ்வளவு பெரிய கப்பலை கட்டும் திறன் பெற்றிருந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு அது சான்றாக இருக்குது.
நந்தர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க பெரும் செல்வந்தர்களாக இருந்தார்கள் அப்படின்னு ஒரு பாட்டு குறிக்குது. இங்கே நந்தர்கள் என்பது தமிழ்நாட்டில் இல்லை, அவங்க வடக்கே இருந்த நந்தர்கள் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மௌரியர்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்க, அதை பற்றிய செய்திகள் எல்லாம் இருக்குது. அவர்கள் பாடலிபுத்திரத்தில் இருந்தது பற்றிய செய்தி அப்படி எல்லாமே இருக்குது. அவர்கள் கங்கை ஆற்றின் அடியிலே ஒரு பெரும் செல்வத்தை புதைத்து வைத்தார்கள் அப்படின்னு ஒரு செய்தி கொடுத்திருக்கு. இதற்கு வரலாற்று சான்று எதுவும் இருக்கிறதா தெரியலை. ஆனால் கங்கை ஆற்றின் அடியில் எப்படி புதைத்து வைத்தார்கள் என்பதும் விரிவாக தெரியலை. ஆனால் இதுக்கு ஒரு தெலுங்கு நூலில் சந்திரகுப்தன் வரலாறு அப்படிங்கிற ஒரு நூலிலே அது குறிப்பிடப்பட்டிருக்கிறத ஒரு தமிழ் பெண் பாடுவதாக இதில் அமைந்திருக்குது. அப்புறம் மௌரியர்கள் இங்கே வரும்போது அவர்களுடைய தேர்களை பதிந்ததனால் பாறைகள் எல்லாமே பள்ளங்களாயின அப்படிங்கிறது ஒரு பாட்டு குறிப்பிடுது. அவர்கள் வரும்பொழுது நீலகிரியில் அது வானளாவிய மலையிலே பாதைகள் போடப்பட்டது அப்படிங்கிற செய்தியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இளம் பெருஞ்சென்னி அப்படிங்கிற ஒரு சோழ மன்னன் அவன் பாலி நகர கோட்டையை அழித்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்குது. அதை யானை காலில் வடுகர்கள் அதை எதிர்த்த வடுகர்களை யானை காலில் இடரச் செய்தான் அப்படிங்கிறது. தமிழர் திருமண முறைகளை பற்றி இரண்டு பாடலில் பார்க்க முடியுது. அவர்கள் எப்படி திருமணம் செய்தார்கள் அப்படின்னு. அதில் எரி வளர்த்தல், அக்கினி வளம் எல்லாம் இல்லை, வேறு பல முறைகள் சொல்லப்பட்டிருக்குது. அதெல்லாம் பிற்காலத்தில் ஆரியர்களுடைய வரவிற்கு பிறகு மாற்றம் அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு தோன்றுகிறது. அடுத்து கல்லூர் அப்படிங்கிற ஊரில் ஒருவன் ஒரு பெண்ணை ஏமாற்றி அவளோடு உறவு கொண்டு விட்டு அவளை யார் என்றே தெரியாது அப்படின்னு சொல்லிவிடுகிறான். அந்த பெண்ணை வன்புணர்வு செய்த காரணத்தினால அதை சாட்சியோடு அந்த ஊர் மன்றம் அவனுக்கு தண்டனை அளித்த செய்தி கூறப்பட்டிருக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட குற்றங்களுக்கு கொடும் தண்டனை அளிக்கப்படும்ங்கிறதெல்லாம் தெரிய வருது. அடுத்து வெண்ணிப்போர் அப்படிங்கிற அந்த போர் பற்றி சொல்லுது. அதில் புண்பட்ட பெருஞ்சேரலாதன் அவன் புண்பட்டு வடக்கு இருந்தது, யாரோ சில பேர் அவனை பின்னாடி இருந்து தாக்க அவனுக்கு முதுகிலே புண்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வடக்கிருந்து உயிர் நீத்தான். அவனோடு பல சான்றோர்கள் உயிர் நீத்தார்கள் அப்படிங்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் இதிகாச செய்திகள் அப்படின்னு சொல்லும்பொழுது அதில் இரண்டு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, கண்ணனுடைய லீலைகள் பற்றி நிறையா படிச்சிருப்போம் நம்ம. அதில் ஒன்று, அவன் கோபியர்கள் தலையாடை அணிந்து கொள்வதற்காக மரக்கிளையை மிதித்து நின்றான் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்து ராமன் பற்றி சொல்லும் பொழுது, ராமன் சேதுக்கரையில் பாலம் அமைத்து இலங்கைக்கு போகணும்னு நினைத்தியோ சிந்தித்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே இருந்த மரத்தில் இருந்த பறவைகள் எல்லாம் கூச்சல் போட்டு ஆரவாரம் செய்தனவாம். அப்போது அவன் நிமிர்ந்து அந்த மரத்தை பார்க்குறான். உடனே பறவைகள் எல்லாம் அந்த சத்தத்தை நிறுத்திவிட்டு அடங்கின அப்படிங்கிற ஒன்று சொல்லப்பட்டிருக்குது. இது எதுக்காக உவமையாக சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த தலைவியோட திருமணத்தை பற்றி கேள்விப்பட்டா ஊரில் அலர்த்துற்றுகிறவர்கள் எல்லாம் அந்த பறவைகளின் ஆரவாரம் அடங்குவதை போல இது அடங்கி போயிடும் அப்படின்னு அவர் சொல்றதாக அமைந்திருக்குது. அடுத்து தமிழ் இசை பற்றி பல பாடல்களை சில நம்ம நிறைய Ettuthogai நூல்கள்லேயே அவர்கள் பயன்படுத்திய இசைக்கருவிகள் பற்றி நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கும். அது போலவே இதில் கொம்பு, கிணை, எல்லரி அப்படிங்கிற இசைக்கருவிகளை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. இல்லை முக்கியமான ஒன்று நம்ம மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும்னா, அதியமான் நெடுமான் அஞ்சியுடைய புகழ் பற்றிய ஒரு நூல் இருந்ததாம். அதை ஒரு பாணன் புதிய பண்ணிசைத்து பாடினான் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறா. அதனால் இசையிலே அவர்கள் புதுமைகள் செய்து அவர்கள் முயற்சி செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆக இந்த agananooru அப்படின்ற நூலை நாம் அறிமுகமாக பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி, ராஜி.